வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். இந்த வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியில் இருக்கின்ற குரு பகவான் மிதுன ராசிக்கும் அங்கே ஒரு 5 மாத காலம் இருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அதிசாரமாக கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கே ஒரு 2 மாத காலம் இருந்துவிட்டு மீண்டும் வக்ரகதியில் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மிதுன ராசியிலே வந்து உட்கார்றார். நிழல் கிரகங்களான ராகு கேதுக்கள் மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார். இந்த 4 கிரக பெயர்ச்சிகள் 12 ராசிகளில் சனியின் முதல் ஆட்சி வீடான மகர ராசிக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசி ஏழரை சனியில் இருந்துச்சு. 7.5 வருட காலம், ஏன் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு 10 வருட காலமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு போதாத காலம் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனைகள், அதாவது பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க அதிகமாக. அதே மாதிரி முயற்சி எடுத்திருந்தாலும் கூட அவங்க என்ன முயற்சி எடுத்தாலும் அதில் வெற்றி கிடைச்சிருக்காது. தொட்டது துலங்காது, வச்சது விளங்கி இருக்காது. உறவுகள் பிரச்சனை, மனக்கசப்புகள், நண்பர்கள் எதிரியாக இருப்பாங்க. அதே மாதிரி பூர்வீகத்தில் பிரச்சனைகள், இடம் விட்டு இடம் மாறி போகிறது, தொழில் மாற்றம், ஒரு தொழில் செஞ்சிருக்க முடியாது, பல தொழில் வந்து மாறிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதே மாதிரி சுய தொழிலில் பெரிய லாபத்தை வந்து இவங்க எதிர்பார்த்துருக்க முடியாது, கிடைச்சிருக்காது. அதாவது ஜீவனம் பண்ணுறதுக்கே அல்லாடி இருப்பாங்க, அவ்வளோ கஷ்டம். இந்த 10 வருட காலமாக நல்லவன் யார் கெட்டவன் யார் அப்படிங்கிறத இந்த கர்மக்காரகன் சனி பகவான் இவர்களுக்கு உணர்த்தி இருப்பார். இப்போ இவங்க ஒரு புடம் போட்ட தங்கமாக மாறி இருப்பார்கள். ஏன்னா இந்த 10 வருட காலத்தில் இந்த சனி பகவான் இவர்களை ஒரு உன்னதமான மனிதனாக, நல்ல உள்ளம் படைத்தவர்களாக, நல்லது எது கெட்டது எது அப்படின்னு சொல்லி அனுபவத்தை கொடுத்திருப்பார். அப்போ மிகப்பெரிய ஒரு ஞானியாக கூடிய ஒரு வல்லமை படைத்த மனிதர்களாக இந்த மகர ராசிக்காரர்கள் இருப்பார்கள். அப்போ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் 2ல் இருந்து, ஏன்னா பாதசனியில் இருந்தார், குடும்பத்தில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருப்பார். திருமணம் வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி இருக்காது, அப்போ வரன் அமைஞ்சிருக்காது. இப்போ 3ஆம் இடத்துக்கு போகிறார். 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். ராசி அதிபதி 3ஆம் இடத்தில் போய் அமரும் பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பார். இவர்களுக்கு இனிமேதான் தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும், எடுத்த காரியங்களிலெல்லாம் வெற்றி கிடைக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 5லிருந்து 6ல் போய் மறைய போகிறார். அதுக்கப்புறம் ஒரு 5 மாத காலத்துக்கு பிறகு 2 மாத காலம் இந்த கடகராசியில் வந்து உட்காருவார் பார்த்தீங்களா. அப்போ வந்து ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுப்பார். அப்போ இந்த மகர ராசிக்காரர்களுடைய வீட்டில் அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு கெட்டி மேலே சத்தம் கேட்கும், சுப காரியங்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி தொழில் வாய்ப்புகள் முன்னேற்றம் அடையும். சுய தொழிலில் நீங்கள் மேலும் வந்து முதலீடு பண்ணலாம், கடன் வாங்கலாம். கடன் வாங்கினா உங்களால் கட்ட முடியும். ஏன்னா இந்த குரு 6ல் போய் மறையிறனால ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஏன்னா குருவினுடைய பார்வை உங்களுக்கு சரியானதாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு போய் அமருகின்ற இடம் 6. அப்போ உறவு பகையாகக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ உறவினர்களிடம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி 2ல் ராகு, 8ல் கேது உட்காருது. அப்போ உங்களுடைய பேச்சில் கவனம் தேவை. ஏன்னா உங்களுடைய பேச்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்று நினைப்பீங்க ஒன்று, ஆனால் உங்கள் வாய் ஒன்று பேசிடும். அதாவது மனம் நினைக்கிறத வாய் பேசாது. ஏதாவது விதண்டாவாதமாக பேசி அதன் மூலியமாக பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் கூட உங்களுக்கு குடும்ப உறவுகள் பலப்படும், சகோதர உறவுகள் மேம்படும். அதே மாதிரி தாய் தந்தையர்களுடைய ஆசீர்வாதத்தினால நீங்கள் மென்மேலும் வளர்ச்சி அடைவீங்க. ஏன் அப்படின்னா இந்த சனி 3ல் உட்கார்ந்துருந்தாலும் கூட இந்த ராகு 2க்கு வரும் பொழுது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தாது. ஏன்னா இதை கோச்சார வேதைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பக்கம் 3ல் சனி பகவான், அது ஒரு பாவகிரகம், 2ல் ஒரு பாவகிரகம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகும்போது ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அப்போ எதிர்பாராத பண வரவு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் கடவுள் உதவி செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பட்ட கஷ்டத்துக்கு விடிவு காலம் இந்த 4 கிரக பெயர்ச்சிகளும் கொடுக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் காத்திருந்தவர்களுக்கு அந்த வாய்ப்பு கூடி வரும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். தொழில் ஜீவனம் பண்ண அல்லாடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த தொழில் நல்லபடியாக அமையும். அரசு வேலைக்கு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு பொன்னான காலம். நீங்கள் மேலும் இந்த 4 கிரக பெயர்ச்சியும் உங்களுக்கு நன்மை செய்யணும் அப்படின்னா, வாழ்க்கையில் கீழ் நிலையில் உள்ளவர்களுக்கு, அதாவது அடித்தட்டு மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி ஊனமுற்றவர்களுக்கு, முதியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் மதியம் 12 மணிக்கு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய, உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோயில்களில் போய் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் வெயில் காலகட்டமாக இருப்பதால் அதனால் நீங்கள் இந்த நீர்மோர், பானகம் இதெல்லாம் கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதே மாதிரி துர்க்கை, காளி வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மகர ராசிக்காரங்களுக்கு அமையும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி.